என்ன இப்படி ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கீங்களே என்ன?
ஏமா நீ மட்டும் வெளிச்சமா இருக்கிற இடத்துக்கு ஓடி போய்கிட்டு இருக்க, நானும் போன் எடுத்தோன்னே வெளிச்சமா இருக்கிற இடத்துக்கு போயிட்டு ஏற்கனவே இதை டஸ்டி கலர் சட்டை போட்டிருக்கிறேன். அப்ப முகமும் ரொம்ப டம்மு டல்லா தெரியும்.
ஆ
அதனாலதான் வெளிச்சம் இருக்கிற பக்கம் ஓடலாம்ட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ டைம் பார்த்தீங்கன்னா என்ன ஒன்பதே முக்கால் ஆச்சு.
ம் ஒன்பதே முக்கால்.
சாப்பிட்டாச்சு, எல்லா வேலையும் முடிச்சாச்சு.
ம்
துணியை காய போடுறது தான் இவரோட வேலை.
ஆமா, துணி காய போடணும்.
கருப்பு ட்ரெஸ் எல்லாம் கையில் துவைக்கணும், அதெல்லாம் என்னோட வேலை.
ம்
அதெல்லாம் இங்கே போட்டு வச்சுருக்கேன். அப்போ சேச்சி வீட்டில் வாஷிங் மிஷின் கெட்டு போச்சுன்னு சொல்லியிருந்தோம்ல, அங்கிட்டு வாங்க வெளியில்.
ஆமா, சேச்சி வீட்டுல நம்ம வீட்டுலதான் எல்லாம் கெட்டு போகுதுன்னா சேச்சி வீட்லயுமே எல்லாமே கெட்டு கெட்டு போயிருது.
நமக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா நம்மளை சேர்ந்தவங்களுக்கும் கஷ்டம் வரும்னு சும்மாவா சொல்லுவாங்க.
ம் ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
என்ன அது நிஜமான ஒரு உண்மைதான்.
அதாவது நமக்கு டிவி போயிருச்சு, ஆஹ் சேச்சிகளுக்கு வாஷிங் மிஷின் போயிருச்சு.
நீங்கள் டிவி போயிருச்சு டிவி போயிருச்சு நம்ம சொன்னனால பார்சலுக்கு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம வாயை திறந்து பேசுறதுக்கே
நாங்க வாங்கி நாங்க டிவி பாக்குறது இல்ல, அதுதான் உண்மை. டி ம்
இல்லை. அதாவது நம்ம நான் நம்மளை புரிஞ்சுக்கிட்டவங்க அந்த வார்த்தையை சொல்ல மாட்டாங்க.
ம்
புரியாத சில பேர் இருக்காங்களே, அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஐயோ இதுக்கு டிவி பார்சல் அனுப்பணுங்கிற அனுப்பணுங்கிறதுக்காக சொல்கிறாங்கன்னு சொல்லுவாங்க.
ஓ, பார்சல் அனுப்பட்டுன்றதுக்காக சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்றீங்களா?
நாங்கள் அனுப்புன்னு சொன்னாலே அனுப்பக்கூடிய உறவுகள் இருக்கத்தான் செய்கிறாங்க.
இருக்கு, கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம வாங்க மாட்டாம கிடையாது. ஸோ வார்த்தையில் என்ன நடக்குதோ அதை சொல்கிறோம். அதை சொல்கிறதுனால உடனே அவங்கள்ட்ட கேட்குறோம்னு அர்த்தம் கிடையாது.
ம்
இன்னொன்று சுவிட்சுன்னு என்னமோ தெரியாமல் சொல்லிட்டேனே நான்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ
எங்க சுவிட்சு போச்சுங்க இப்படி நம்ம பேசும்போது உண்மை நடந்த சம்பவத்தை சொன்னோமா, உடனே அந்த சுவிட்சு வாங்கி அனுப்புங்கன்னு சொல்றதுக்காக சொல்றீங்களா அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க.
சரி,
ப்ளோக் பண்ண ப்ளோக் பண்ண பொத்துக்கிட்டு வருதுக்கு தெரியுது என்ன அது அல்ல விட.
சொல்றவங்க சொல்லட்டும். ஈச பொத்துக்குள்ள இருந்து வந்த மாதிரி என்ன
சரி வரட்டும் வரட்டும், நம்மள பாக்குறதுல அப்படி ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு இருந்துட்டு போட்டோம், கொடுப்போம்.
கிடைச்சிருப்பா, அந்த சந்தோஷத்தையாச்சும் நம்ம கொடுப்போமே.
ஏதோ நம்மளால நாலு பேர் நல்லா இருந்தா சரி.
ஓகேவா? அப்ப இப்போ சேச்சி சேச்சிகளுக்கு வந்து வாஷிங் மிஷின் கேடாகி போச்சு. அந்த வாஷிங் மிஷின் நம்ம வியாபாரம் பத்தி எடுத்துட்டு போயிட்டோம்னு சொன்ன பார்த்தீங்களா? என்ன அந்த ஆட்ட ஆட்டுற ஒரு ஆனா ஒரு வீடியோ எடுக்கணும்னா நாம மட்டும் அசையாம நிக்கணும்.
சொல்லுங்க நீங்க.
இப்படி இப்படியே நிக்கணுங்க.
ஆ ஆ
இவங்க எடுத்தாங்கன்னா அப்பதான் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த கீழே எக்ஸசைஸ் பண்ணுவாங்கல்ல, ஆஹ் பேசுங்க, நீங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருங்க அப்படிங்கிறாங்க. அதை விட்டு இறங்குறாங்க, இங்கிட்ட ஆட்டுறாங்க, அங்கிட்ட ஆட்டுறாங்க. அந்த மாதிரி அது வாஷிங் மிஷின் கேடாகி போச்சுன்னு சொன்னாங்க.
சரிடி தங்கம்.
புது மிஷின் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அந்த மிஷினை தூக்கி அங்கே வாஷிங் மிஷின் இடத்துல வைக்கணும். அதுக்கு கூப்பிட்டுருக்காக, போக போறோம்.
ஆ
அதானே சொல்ல வந்த?
ஆமா, அது போகணும்.
சொல்லியாச்சு.
புதுசு வாங்கிட்டாங்க.
ம் ஆ
எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னா, அம்மாக்கு அம்மா தான் அம்மா கிட்ட வாஷிங் மிஷின் கெட்டு போச்சுன்னு பிள்ளைங்கள்ட்ட, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க தான் அவங்க, ரெண்டு பிள்ளைங்கள்ட்ட சொன்ன உடனே தான் வீட்டு பிள்ளைங்க ஐயோ அம்மா கஷ்டப்படக்கூடாதே அப்படின்னு நினச்சி மூணு பேர் சேர்ந்து, அதாவது அம்மா ரெண்டு பிள்ளைங்க அவங்க அப்பா மூணு பேர் சேர்ந்து ஒரு வாஷிங் மிஷின் வாங்கிக்கிட்டாங்க.
ம் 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 ம்
அவ அப்பானா சேச்சியோட வீட்டுக்காரு.
ஓ, அப்படி அப்படி அப்படி.
ஆ மூணு பேர் சேர்ந்து வாங்கிக்கிட்டேன்.
ஃபோன் போட்டுப்பா. இது இப்போ நிதினுக்கு ஒரு ஃபோன் போட்டு, பிரகதி ஸ்கூலுக்கு போயிட்டானா, ஃபோன் போட்டாக்க வாங்கிட்டு வந்து கொடுப்பேன்.
ஆ அவங்க சம்பாரிச்சு கொடுக்குறாங்களோ என்ன காலகட்டத்துக்கு தான் தெரியும்.
அவங்க கொடுக்குறேன்.
ஆனா எவனையும் நம்பி நான் இருக்க மாட்டேங்கிறது மட்டும் கன்ஃபார்மான நூத்துக்கு நூறான உண்மை.
ம்
அதை எழுதி வச்சுக்கோங்க.
ஏய், என்ன எவனையும் பொத்தாம் பொதுவா சொல்றோமா இல்ல என்ன தெரியாம கேக்குறேன்.
நம்ம பெத்த பிள்ளைகளா இருந்தாலுமே கல்யாணம் பண்ணிட்டா அது நம்ம பிள்ளைங்க இல்ல, எல்லாரும் ராசாவாக முடியாது.
ம்
என்ன
அது வேணா உண்மைமா, எல்லாரும் ராஜா பார்க்க முடியாது.
அது வேணா உண்மை. ஏன்னா நம்ம எல்லாமே நாளும் தெரிஞ்சுதான் நடந்துக்கணும். எல்லா பிள்ளைங்களுமே எல்லா பேரண்ட்ஸையும் பார்ப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ பேரண்ட்ஸுக்கான ஒரு ரெஸ்பான்சிபிள் என்னன்னா, நமக்கானது நமக்கு வேணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆஹ் பிள்ளைங்க பாக்குறாங்கன்னா பிள்ளைங்க வந்து நமக்கு வேதனையை தாங்க மாட்டாங்க. நம்ம வே
இப்படி கேமராக்கு பின்னாடி நின்னு சொற்பொழிவு கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா முன்னாடி யார பாப்பாங்க?
பேசுங்க, நீங்க இந்த வார்த்தையெல்லாம் பேச மாட்டேங்கிறீங்களே.
எப்ப நீ முன்னாடி வந்துல சொல்லணும் நீனு.
ஆ ஆஹா பேசுடி தங்கம், உங்களை தாண்டி எல்லாரும் கேட்குறாங்க, பேசுடி
ஆ ஆமா, ஏய் என்ன என்னத்த கேட்க?
பேசுடி, சொன்னதை முடிக்காம விட்டுட்டு போறீங்களே.
ஆஹ் அந்த மாதிரி பெத்த தாய் தகப்பங்களை பாத்துக்கிறவங்களுக்கும் பாத்துக்கணும்ன்றதான் நீ சொல்ல வந்திருக்கிற, அவ்வளவுதானே?
ஆ ஆமா, கண்டிப்பா பாத்துக்கணும்.
ஆஹ் கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ
வயசான காலத்துல நம்மளை எவ்வளவு தூரம் சின்ன பிள்ளைகளை தூக்கி வளர்த்தாங்களோ அந்த அளவோட டபுள் மடங்கு நம்மளை பெத்தவங்களை நம்ம பாத்துக்கணும். அப்பதான் நம்ம பெத்தவங்க நம்மளை பாத்துப்பாங்க.
இன்னொரு விஷயம், உங்க பேரக்குட்டியெல்லாம் வந்துட்டாங்களான்னு கேட்டீங்க. எங்க எங்கிட்டும் எங்கிட்டோ பெக்குதுங்க. நல்ல புடிங்களேன், நான் எப்படி வரேன், எப்படி பேசிட்டு இருங்க பேசிட்டு இருங்க
இப்படியே வச்சுட்டு எப்படிமா பேசுறது?
அப்படியே பேசுங்க,
ஏமா நான் தெரியறேன்னு கூட தெரியல, இப்படியே வச்சுட்டு பிடிச்சி தெரியறேனாங்க, தெரியவேன்னு நான் நினைக்கிறேன். அதாவது எங்கிட்டு இங்கிட்டு போய் குட்டிகளை போட்டாலும் கரெக்டா அந்த குட்டிகள் கொஞ்சம் நடக்கிற நேரத்துல அது கூட்டிக்கிட்டே அது வரும்போது பின்னாடி ஓடி வந்துருதுங்களான்னு தெரியல. அதே மாதிரி
அப்படியே திருப்பிக்கங்க.
அண்ணா ஒரு அளவுதாம்மா நீங்க பண்றதெல்லாம்.
ஏன்
எப்படிமா திருப்புறது?
இப்படித்தான் திருப்பணும்.
ம் ம் சரி பேசு.
ஆஹ் எங்க குழந்தை பெக்குது கூட தெரியலங்க.
ம்
ஆனா வளர்ந்ததுக்கு அப்புறம் தாத்தா பாட்டி வீட்டுக்கு போயிருவோமா அப்படின்னு கூட்டிட்டு வந்துருதுங்க. ஆறு வந்து
அப்படி கிடையாது, தாய் நடந்து வரும்போது பின்னாடியே அதுகளும் வந்துடுறது. இதான வான்னு கூட்டிக்கிட்டா வரும், அதுக்கு நடந்து வந்துடும்.
வருதுகளே, ஆஹ் வருதுகளே. வேற எங்கிட்டாவது போன இத்தனை வீடு இருக்குல்ல, அங்கிட்டலாம் போக வேண்டியதானே.
தாய் இங்கே தானே வருது, அப்ப இங்கே தானே வரும்.
ஆஹ் வந்து ரகசியம் வந்தா காருக்கு கீழே படுக்க வச்சிருச்சுங்க. ஆறு குட்டி காருக்கு கீழே கிடக்குது.
ஐயோ,
இன்னும் ரெண்டெண்ணா பெக்க ஆரம்பிச்சிருச்சு. இது ஆறு, அது ஆறு,
அப்ப அடுத்த வாரம் வியாபாரத்துக்கு போற காசெல்லாம் இதுகளுக்கு குட்டியை கொடுத்து விடுறதுக்கு தான் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
பத்தாயிரம். இப்ப இப்ப நம்ம பேசுறத கூட குறை கண்டுபிடிச்சிருவாங்க.
ஆ
வாயை திறந்து இவங்களுக்கு என்ன பயந்துக்கிட்டே இல்ல பின்ன பேசுங்க அன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு யோசிச்சு யோசிச்சு பேச முடியாது என்ன.
ஆ பேசுங்க பின்ன நீங்க வேற. ம்
அப்ப இப்ப இது எல்லாம் ஐம்பது நாள் கழிச்சுதான் நம்ம கொடுக்கணும். ஐம்பது நாளைக்கு முன்னாடி கொடுக்க முடியாது. ஐம்பது நாள் வரைக்கும் வளர்க்க வேண்டியதே. ஐம்பத்தோராவது நாள் யாரையாவது கூப்பிட்டு கொடுத்து விட வேண்டியதே. என்னங்க பெக்கலன்னா?
ஐம்பது நாள் வரைக்கும் வளர்க்கணுமா?
ஆமா, அப்பதான் ஒரு இன்ஜெக்ஷன் வைப்பாங்க. நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலதான் ஒரு இன்ஜெக்ஷன் வைப்பாங்க.
ஓஹோ.
இன்ஜெக்ஷன் வச்சுதான் கூட்டிட்டு போவாங்க. அதனால நான் சொல்ல வரேன். ஏன்னா போன தவணை அப்படித்தானே நம்ம செஞ்சிருந்தோம்.
ம்
ஓகே, நீங்க குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விடுங்கக்கா அப்படிங்கிறீங்க. இங்க குடும்ப கட்டுப்பாடு பண்றதுக்கான நம்ம ஊர்ல வந்து கவர்மெண்ட்ல இருந்து வந்து கூட்டிட்டு போயிடுவாங்க. இங்க அதுக்கான ஒரு இது இல்லை, நம்ம தான் கூட்டிட்டு போனோம்.
ம்
அதுவும் பத்தேரி, சுல்தான் பத்தேரி வயநாட்டுல இல்ல. இங்க சுல்தான் பத்தேரியில இருந்து மானந்தவாடி தாண்டி ஒண்ணு இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா நம்ம இங்க இருந்து வண்டி சார்ஜ்ல தான் கொண்டுட்டு போகணும். அங்க போய் ஆப்ரேஷன் பண்றதுக்கு வச்சுக்கிட்டே இருக்கணுமாங்க. ஒரு மூணு நாலு நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு அது பின்னாடியே என்னமோ கவர் மாதிரி போட்டு விட்டுருவாங்களா, அதை பாதுகாத்துக்கிட்டே தெரியணுமா. நம்ம எப்படி முடியும் அப்படிங்கிற யோசனையில இருக்கு. மாத்திரை மாதிரி இருந்துச்சுன்னா பால்ல கலந்து கொடுத்துடலாம்.
ஆமா ஆமா,
அந்த மாதிரி ஒரு இது வரமாட்டேங்குதே.
கண்டுபிடிப்பாங்க கண்டுபிடிப்பாங்க. சரி, நீ சொல்லிட்டீல, நீ டாக்டர் எல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க, கவலைப்படாத.
என்ன? ஆமா, இந்த இப்ப மாத்திரைலாம் சொல்லி கொடுத்தா என்ன இதுகளுக்கெல்லாம் என்ன ஈஸியா பாவத்தை.
ம் சரி போய் தூக்கி வந்துருவோமா? ஃபோன் போட்டுட்டாங்க சேச்சி இவங்க.
ஆ சரி வாங்க போய் தூக்கி வச்சுட்டு வந்துருவோம்.
ஆமா
நாலஞ்சு கேள்வி கேட்டிருந்தீங்க, என்ன ஏதுங்கிறத நான் தூக்கி வச்சுக்கிட்டே யோசிக்கிறேன். வாங்க அப்புறம் போய் பேசலாம்.
போக முடியாது.
എടുക്കട്ടെ എന്ന് ചോദിക്കുന്നു.
இதுதான் புது வாஷிங் மிஷினுங்க.
ഉം.
ம்
എല്ലാവരും കാണും.
ஓஃபர்ல ஓஃபர்ல இல்ல இது இந்த பத்து கிலோ வர இல்ல.
ഓഫറൊന്നും ആമസോൺ ഓഫറാ, ഫ്ലിപ്കാർട്ടും ആമസോൺ ഒക്കെ.
ആ എന്നാലും നാൽപ്പത് ചില്ലറൊക്കെ ആയിട്ടുണ്ടാവും, അറിയില്ല കേട്ടോ, എനക്കറിയില്ലേ. ആ, ഇത് ഇത് പേരെന്താണെന്ന് എനക്കറിഞ്ഞോടാ.
ம் ஐஎஃப்பி
ആ
ஐஎஃப்பி நல்ல கம்பெனி தானே.
ചേച്ചിക്ക് ഇതേ പറ്റുള്ളൂ എന്നാ തോന്നുന്നു. ഇതിൽ അലിക്കിട്ട് ഇത് തന്നെ പറ്റുള്ളൂ.
ம்
എനക്ക് ഇതിൽ ഒന്നും അറിയുന്നില്ല, ഇത് എങ്ങനെയാ ഓപ്പൺ ചെയ്യണ്ട, ഇത് ഒന്നും നമുക്കറിഞ്ഞൂടാ. ആ റൈറ്റ്,
പക്ഷെ അടിപൊളി കാണാൻ നല്ല ഇതാണ്. നീ ഇങ്ങനെ സെറ്റപ്പ് കാര്യങ്ങളൊക്കെ കൊണ്ടേ வச்ச மலையாளத்துல சொல்றனோ, பாக்குறதுக்கு நல்லா தான் இருக்கு.
அதான் நான் പറഞ്ഞேன். ஆ
கொண்டே வச்சுட்டு அது செட்டப் எல்லாம் பார்த்தா தான் தெரியும்.
ஆ வாங்கும்போது இதுக்கு இத்தனை விலை, கொடுக்கும்போதோ வெறும் முந்நூற்றம்பது ரூபா.
அது கொண்டே வைப்போம். கொடுக்கும் போது அன்னைக்கு உடச்சு பார்த்தோமே முன்னூத்தி ஐம்பது ரூபா.
அதுவும் அலுமினிய கையில் இருந்துச்சுன்னா சோலி முடிஞ்சுச்சு. ஆமாம்.
சரி ரைட், இதை கொண்டே வச்சுட்டு வந்துருமா?
ஆ
அப்படி இந்த கனகாமரத்தை பறிச்சுக்கன்னு சேச்சி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை நீ பறிச்சிருக்கியா அது வரைக்கும்?
இன்னும் இல்லை.
சரி வா சொல்லுமா.
ம் கேள்வி நம்பர் ஒன்றை சொல்லிடுறேன்.
கேள்வி நம்பர் ஒன்னு.
ஒன்று.
எனக்கு நான் படத்துல நடிக்கும்போது எனக்கு ஒரு சீன் இருந்துச்சு. அதுல என்னன்னா நம்பர் ஒன் அப்படின்னு நான் சொல்லி முடிச்ச உடனே கேமரா அப்படியே சுத்தும்.
ஆ
இப்ப கேமராமேன் மணின்னு ஒருத்தர் இருந்தாரு.
ஏ நீனும் படம் நடிச்சேன் படம் நடிச்சேன்னு வெளியில சொல்லிக்கிட்டு இருக்கிற அந்த படத்தையும் நாங்களும் பார்க்க முடியலேன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
அப்ப கேமராமேன் மணி இருந்தாப்ல, மணி சல்லுன்னு சுத்தி வந்து என் முன்னாடி நிப்பாப்ல. க்ளோஸ் அப்ல நான் அந்த மூணு மூணு விஷயத்த சொல்லுவேன். அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு அனுபவம் தான்.
இப்ப இந்த கேமராமேன் என்ன பண்றாருன்னா அவர் படம் நடிக்கிறாரு.
அல்ல என்ன
கேமராவை தூக்கி சைடாக்கி வச்சுட்டு படம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு, ஆல்பம் சாங் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம் இல்ல இல்ல அவர் அந்த ஆல்பம் சாங் பண்ணிட்டு இருக்காப்ல. சரி ஓகே ஓகே, நீ கேள்வி நம்பர் ஒன்னு சொல்லு.
வீடியோ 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 எடுக்காச்சி. ஆ கேள்வி நம்பர் ஒன்று.
கேள்வி நம்பர் ஒன் சொல்லுமா.
அண்ணா ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் வேலை பண்றாங்க. அக்கா கொஞ்சம் பொறுமை படபடப்பா இருக்காங்க.
படபடப்பா இருக்க
அவங்க ஆரம்பத்துல இருந்தே அப்படித்தான் இருக்காங்களா? இது வந்து சாதாரணமா போட்டிருக்கவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, இன்னொருத்தவங்க என்ன செஞ்சிருக்காங்க, அவங்க ஆரம்பத்திலே இப்படித்தானா இல்ல இப்ப இடையில தான் டென்ஷன் ஆகி பதட்டமாகி இப்படி படபடப்பா மாறிட்டாங்களான்னு கேட்டிருக்காங்க.
அப்படி கிடையாது. இவங்க ஆரம்பம் அந்த நாள்ல இருந்தே படபடப்புதே. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் டப்பு டுப்பு டப்பு டுப்பு டுப்புன்னு முடிச்சிடணும் அப்படின்னு பாக்குற ஆளுதே.
ஆ
அதனால வந்து படபடப்பு இன்று இன்னல வந்தது கிடையாது. இது ஆரம்பம் முதலே படபடப்பா இருக்கிறத நான் மேலே ஏறிக்கிறேம்மா.
ஆ சொன்னா கேள்வி யாருமே நம்ம சொன்னா கேட்கணும், நம்ம சொன்னா கேட்காதவங்க பட்டுதான் திருந்துவாங்க.
சொன்னா கேட்கணும். என்ன
அல்ல வேணும்.
ஏமா இப்படி இருக்கிறீங்க?
நான்
இங்க பாருங்க, இது மேல ஏறி நிக்கிறாங்க ஆளு.
ஏறி நின்றே முக்காடிதான் இருக்கிறேன், எதை விட்டு ஏவுதுன்னு பாரு.
இங்கிட்டு வாமா. ம் இப்போனா கொஞ்சம் க கரெக்டா இருக்கும். ஓகேவா?
ஆ ஆ ஐயய்யய்யய்ய.
ம் ஐயாம்மா, நான் அதுவா வந்துருச்சுமா, நான் என்ன பண்ணட்டும்?
ஆ
ம்
என்ன சொன்னேன்?
என்ன சொல்ல? கேள்வி நம்பர் ஒன்னு பதட்டம்.
பதட்டம் முடிஞ்சிருச்சு.
ம்
ரெண்டாவது கேள்வி என்னன்னா, நேத்து ஸ்டாண்டை விற்கிறீங்கன்னு சொன்னீங்களேக்கா, வித்துட்டீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. என்ன வித்துட்டோமா? இந்திக்காரவங்களுக்கு விற்க நீங்க சொல்லுங்க.
சொல்லு, நீ சொல்லு.
ஏன் நான் பதில் சொன்னா சொல்லக்கூடாதா? பதில் சொல்லுங்க.
ஏம்மா முத கேள்விக்கு நான் சொல்லிட்டேன்லம்மா, அது ஹிந்திக்காரங்களுக்கு விற்கலைங்க, அந்த கடைக்காரங்களே எடுத்துக்கிட்டாங்க.
ஆ ஆ ஆ அதை என்ன ஓ ஓஎல்லா ஓஎல்லா என்னமோ எள்ளுல போடுங்க,
க- வித்தாச்சு. கடைக்காரர்கிட்ட இறக்கி வச்சுட்டு ஓஎல்எக்ஸ்ல போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்களோ கமெண்ட்ல.
ஓஎல்எக்ஸ்ல. ஆ
சரி சரி, இல்ல இல்ல அது கடைக்காரங்களே எடுத்துட்டாங்க, அப்பவே கொடுத்துட்டு வந்துட்டோம் நாங்க.
அதாவது எந்த ஒரு பொருளுமே நாங்கள் அந்த ஓஎல்எக்ஸில் போட்டது கிடையாதுங்க. அப்பப்போ வீட்டில் கொண்டாந்து வைப்போம், அது செகண்ட் ஹேண்ட் விலைக்கு விற்றுரும்.
ஆமா, ஓஎல்எக்ஸ்ல போடுறதா இருந்தா எப்பயோ போட்டு.
அதிக வே எப்பயோ கொடுத்துருப்போமே. ஆள் வாங்க ரெடியா இருந்தீங்கன்னா சொல்லுங்க, ஃப்ரீ ஃப்ரீ.
ஆனா நான் அப்படி சொல்ல மாட்டேங்க.
ஆ சொல்லிட்டு சொல்லிட்டு பின்னாடி இல்ல பின்னாடி சொல்லிட்டு இங்க கஷ்டப்படுறது யாரு என்ன?
ஒரு ஐம்பது லட்சம் ஒரு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் கொடுத்தாக்க கொடுத்துருவேன்.
சரி, இன்னொரு விஷயம் என்ன சொன்னோம்?
ம்
ஏ பேசையில குறுக்கால பேசாதடி.
அடுத்தம்மா, ஏய் ரெண்டாவது கேள்வி சொல்லியாச்சு, அடுத்த கேள்வி வாசிமா. ம்
அடுத்த கேள்வி, அதை வித்துட்டீங்களான்னு கேட்டீங்க. ஆமா வித்தாச்சு, இரநூறு ரூபாய்க்கு தான் வித்தாச்சு, கடைக்காரங்களே வாங்கிட்டாங்க. டிவி எவ்வளவு கொடுத்தீங்கன்னு கேட்டா முந்நூறு ரூபாய்க்கு கொடுத்தோம். ஓகேங்களா? டிவியை அதில் போட்டால் ஆயிரம் ரூபாய்க்கு போகுமே அப்படின்னு சொல்றீங்க.
ம்
நாங்கள் அதிலெல்லாம் போடுறது இல்லைங்க. இது பழசுல கிடைக்கிற டிவி எவ்வளோ நாள் ஓடும் எவ்வளோ நாள் நிற்கும்னு சொல்ல முடியாது. அதனால கிடைக்கிற விலை போதும்னு சொல்லிட்டு நம்ம எடு
பாவம் காசு கொடுத்து ஆயிரம் ரூபாவெல்லாம் கொடுத்து வாங்கிட்டு போறவங்க சில நேரம் வ- ஓடலாட்டி பாவம் சங்கடம் தானே.
ஒரு மா ஒரு ஒரு வருஷமாவது ஓடணும், ஓடலைன்னா ரொம்ப சங்கடம் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டோம். இன்னொரு கேள்வி கேட்டீங்க, இதை நான் தேடி தேடி எடுக்கிறவங்களும் இப்போ போயிருச்சு, இவர் தட்டி விட்டாரா ஓடிடுச்சுங்க.
ம் ஆ
தலைவலி சரியாயிருச்சா அக்கா சொல்லுங்கக்கா, எப்பக்கா சரியாச்சு அப்படின்னு. அதாவது எனக்கு தலைவலிக்குதுன்னு சொன்ன உடனே அன்னைக்கு சாயந்தரமே கேட்டிருந்தீங்க சரியாயிருச்சா சரியாயிருச்சான்னு. கண்டிப்பாக குறைஞ்சிருச்சுங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. அன்னைக்கு குறையல, எனக்கு மறுநாள் தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் தான் குறைஞ்சிச்சு. டேப்லெட் போட்டுலாம் எனக்கு குறையல.
ம் ஓகே தாம்மா, ஓகே தாம்மா.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் வயநாட்டில் போராட்டம் நடத்துறாங்களே கேள்விப்பட்டோம், நீங்க போகலையா?
நீங்க போகவில்லை, வேற ஒரு யூடியூப் சேனலில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
போற
வயநாட்டுல போராட்டம் நடத்தி ஊர்வலம் நடந்தப்போ நாங்க ஊர்ல இருந்தோம்.
என்ன பிரச்சனை என்னன்னு கேட்டீங்க.
இங்க வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்டாக்கா, அதாவது அஹ், அதுக்குண்டான அது சரியான முறையில் அதை நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில்ஸாக படிச்சுட்டு அதை பத்தி கரெக்டாக தெரிஞ்சுட்டு தான் நம்ம வீடியோவில் சொல்லணும் அப்படின்றதுக்காக அதை நாங்கள் கடைக்காரங்கிட்ட கிளியராக கேட்டுட்டு உங்களுக்கு நாங்கள் பதில் சொல்றோம். ஓகேவா?
ஓகேங்களா?
அது ஏன் ஏன்னா நாங்கள் வந்து இப்ப அந்த போராட்டத்தில் நாங்கள் கலந்துக்கல, நாங்கள் இங்கே இல்லை, நாங்கள் ஊர்ல இருந்தோம் அந்த டயத்தில்.
கேட்டிருந்தீங்க.
பாக்கி உள்ள வியாபாரிகள் எல்லாருமே போய் கலந்துக்கிட்டதாகத்தான் நாங்கள் ஒரு சொன்னாங்க, க- கடைக்காரங்க சொன்னாங்க கலந்துக்கிட்டோம், நீங்கள் தான் இங்கே இல்லை ஊருக்கு போயிருந்தீங்க அப்படிங்க. நம்ம இருந்திருந்தா கண்டிப்பாக கலந்துருந்திருப்போம். அது என்ன போராட்டம்னு தெளிவாக அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு அந்த போராட்டத்துக்கான நிவர்த்தி ஆயிடுச்சா என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு உங்களுக்கு நான் சொல்றோம். ஏன்னா எதுவுமே தெரியாம நம்ம பேசிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு சிக்கலாகி போயிடும். அதுக்காக
அண்ணா வந்து ஊருக்கு போயிட்டு வந்துட்டு ரொம்ப கற்கவும் செஞ்சுட்டாரு, உடம்பு குறையவும் செஞ்சிருச்சு. காரணம் என்ன
உடம்பெல்லாம் குறையலைங்க, அப்படியே தாங்க இருக்கிறேன் நான். அதே எழுபத்தி ஆறு கிலோ அப்படியே தான் இருக்கிறேன்.
கேளுங்க, காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்க. வெயிட் அளவுல பாத்தீங்கன்னா அவர் அப்படியே தான் இருக்காரு, அதே செவன்டி எழுபத்தாறு கிலோவில் தான் இருக்கிறாரு.
சிக்ஸ்
நான் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கிலோ குறைஞ்சிருந்தேன். இங்க இருந்து போயிட்டு அங்க வந்து வெயிட் பார்க்கும்போது ரெண்டு கிலோ குறைஞ்சிருந்தேன். இப்போ வெயிட் பார்த்தேன், பழைய குருடி கதவை திறந்து அறுபத்தேழு வந்துட்டேன்.
அறுபத்தி ஏழு கிலோ அப்படியே இருக்கிறாங்க. நான் எழுபத்தாறு, அதாவது அறுபத்தி ஏழை திருப்பி போட்டால் எழுபத்தாறு நான், இந்த அறு இந்த திருப்பி போட்டால் அறுபத்தேழு அவங்க, அப்படித்தான் இருக்கிறோம் நாங்கள் எப்போவுமே ரொம்ப நாளாவே அப்படித்தான் இருந்துகிட்டு இருக்கிறோம்.
ஊ நான் அறுபத்தி ஏழு கிலோ, இவங்க வந்து எழுபத்தி ஆறு கிலோ இப்படி இருக்கிறாங்க.
ஆறு
இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் இப்போ ஊருக்கு போயிருந்தப்ப அறுபத்தி அஞ்சு வரை வந்துட்டேன். காரணம் என்னன்னா, அங்கே வே ஒரு வேலையுமே பார்க்கல. இங்கேனாலும் வீட்டு வேலையை பார்த்துட்டு நம்ம வியாபாரத்துக்கு போகிறோம். அங்கே வந்து வியாபாரத்துக்கெல்லாம் போக வேண்டாம், வீட்டு வேலையை முடிச்சுட்டு உட்காந்துருக்கிறது தான் பொழப்பு.
வீட்டு வேலை தான்.
ஆனால் உட்காந்துருந்தாலே வேர்க்குதே.
அப்படி இல்லை, இந்த வட்டம் போகும்போது வேர்வை ஒன்று, இந்த வட்டம் போகும்போது ஒரு நிறைய டென்ஷன், ஆளை இன்ஜினியரை பார்க்கணும், அதை பார்க்கணும், பணத்துக்கு நாங்கள் லோனுக்கு அங்கிட்டு இங்கிட்டு கேட்டுக்கிட்டு தெரிஞ்சோம். அலைச்சலாக இருந்துச்சு. நாங்கள் வீட்டிலே கொஞ்சம் ரொம்ப நேரம் இருக்கவே இல்லை, அலைச்சலாக இருந்துச்சு. நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து எங்கள் கூட என் ஃப்ரெண்டு சரவணன் கூடி நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து அலைஞ்சு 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 ஓடிக்கிட்டு தெரிஞ்சதுனால எங்களால் அந்த டென்ஷன்லேயே இருந்தனால சாந்தாவுக்கு வெயிட் குறையிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கு.
குறைஞ்சிருந்துச்சு. சரி, சொல்ல முடியாது, நான் ஊருக்கு போனால் சிலப்போ குறையிறேனா என்னன்னு தெரியல. அப்புறம் நீங்கள் வீடு கட்டுறீங்களேக்கா, ஊரில் போய் செட்டில் ஆயிருவீங்களா, இல்லை இங்கே கேரளாவில் தான் செட்டில் ஆவீங்களா? அப்புறம் எதுக்காக நீங்கள் இங்கே கேரளாவில் இருக்கிறதா இருந்தால் எதுக்காக நீங்கள் ஊரில் போய் வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்க கடை வாங்கி? இதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சொல்லுங்க அதுக்கு.
அதாவது கேரளாவில் நம்ம வீடு கட்டி நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம், கேரளாவில் தான் இருக்க போகிறோம். இருந்தாலும் நம்ம ஏதோ ஒரு விசேஷ தேதிக்கோ ஒரு நல்லது கெட்டதுக்கு ஊருக்கு போகும்போது அந்த பழைய வீட்டில் நம்ம போய் நம்ம நம்ம ரெண்டு பேரும் நாங்கள் நாலு பேரும் போய் தங்குறதா தான் எங்கள் அம்மா இருக்கிற வீட்லேயே நம்ம போய் இருந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அங்கே போகும்போது நம்மளை பார்க்கறதுக்குன்னு எப்படியும் நாலு உறவுகள் வரத்தான் செய்கிறாங்க. அவங்கள ஒரு சரிவர உட்காருங்கன்னு சொல்றதுக்கு கூட அங்கே இடவசதி பத்தாது. அதனால கொஞ்சம் இடிஞ்சு போயிடுச்சு. நாங்கள் வாங்கின அந்த பக்கத்து வீடெல்லாம் கொஞ்சம் இடிஞ்சு மேலெல்லாம் இடிஞ்சிருச்சு. அது பாதுகாப்பும் இல்லை அப்படின்ற ஒரு காரணத்துக்காகத்தான்
எங்கள் அத்தை வீட்டில் முன்னாடி அந்த கோலாயில உட்கார சொல்லலாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபேன் எப்படி ஓடுது தெரியுமா?
இங்கே வாஷிங் மிஷின் எப்படி ஓடுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இங்கே ஃபேன் ஓடுது.
ஃபேன் ஓடுது. அது ஓடுறது ஒண்ணுதே, ஓடாம இருக்கிறது ஒண்ணுதே.
ம்
அதுல வேற எங்க அத்தை சுளு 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 சுளுன்னு காத்து வரும், கிளம்பி வாங்கடா அப்படின்னு நாங்க போனதுக்கு அப்புறம்
ஆமா, நாங்க இங்க வர வைக்கிறதுக்காக அவங்க என்னென்னலாம் சொல்லுவாங்க, அதாவது ஜிலு ஜிலுன்னு காத்து அடிக்குது, நல்ல ஃபேன் இருக்குது அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி போயிட்டா அந்த மாதிரி உட்காந்து ஒரு ஒரு இட வசதி பற்றாக்குறை தான் வச்சுக்கோங்களேன். அப்ப நம்ம அங்கே வீட்டை கட்டிட்டோம்னாக்க நம்ம போனா வந்தா நம்ம அங்கனக்குள்ள தங்கிக்கலாம் செஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் பின்னீடு பசங்க இவனும் படிச்சுட்டு ஒரு வேலைக்கு போயிட்டான் பெரியவன், சின்னவனும் போய் படிச்சுட்டு ஒரு வேலைக்கு போயிட்டான், இல்ல ஒரு இப்போ ஹாஸ்டல்ல போய் படிச்சுட்டு இருக்கிறான் அப்படின்ற பட்சத்துல நம்ம போய் அங்கே ஊர்ல போய் செட்டில் ஆயிக்கலாமே, நமக்கு கொஞ்சம் வயசான காலத்துல போய் செட்டில் ஆயிக்கலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் தான். அப்புறம் நமக்கும் ஒரு முகவரி வேணும்ல, நம்ம சிங்கமுனரியில நம்ம வீடு இது, அதுக்கு ஒரு வீட்டு பேரு, அதுக்கு ஒரு வீட்டு நம்பர் இருக்கு அப்படின்ற ஒரு முகவரி வேணும்ல அப்படின்ற காரணத்துக்காக தான், வேற ஒன்றும் கிடையாது. ஓகேவா?
சரி, ஓகே. அப்புறம் டெய்லி ரொட்டீன் போடுங்கக்கா. நீங்க சமையல் வீடியோ முன்னாடியெல்லாம் போட்டீங்க.
ஆஹா, ஒரு ரொட்டி ரொட்டி செய்ய தெரியுமா உனக்கு?
இல்ல, நான் சோ ஈர சோறே அப்படித்தான் இருக்குது. என்ன கேளுங்க, என்ன சொன்னீங்க?
ரொட்டீன்.
ஆ, டெய்லி ரொட்டீன் போடுங்கக்கா. நீங்கள் சமையல் வீடியோ எந்திரிச்சு முன்னாடியெல்லாம் போடுவீங்க, அதே மாதிரி போட்டால் என்னக்கா பார்க்குறோம், நாங்கள் பார்க்குறோம் அப்படிங்கிறீங்க. எனக்கு நேரம் கிடைக்கல, அதனால தான் போட முடியல. ஆனால் நேரம் கிடைக்கும் போது கண்டிப்பாக நான் ரொட்டீனாக ரொட்டீன் வீடியோ நான் போட ட்ரை பண்ணுறேன்.
ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாக முடிந்த வரைக்கும் எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிட்டோம்.
ஓகேங்களா? ஓகே. அதாவது
இனி ஏதாவது கேள்வி இருந்துச்சு, இந்த கேள்வி நீங்க மறந்துட்டீங்கக்கா நான் கேட்டிருந்தேக்கா அப்படின்றதாக்க இந்த வீடியோல நீங்க கீழே சொல்லுங்க, கண்டிப்பாக அதுக்கு உண்டான பதில் நாங்க சொல்லிடுறோம்.
ஆ இந்த வீடியோ கீழே நீங்கள் கேள்விகளை கேளுங்க. ஓகேங்களா? ஆ ஓகேங்க.
ஓகேவா? சரி, ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.